கருமத்தை இந்த போன்ல என்னதான் காசை புடிச்சுக்கிட்டே இருக்கானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏங்க என்ன சமையல் பண்றது இன்னைக்கு?
ஏடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற? இப்ப வந்து என்ன சமைக்கிறதுன்னு கேட்டுட்டு இருக்கிற? எதையாவது பண்ணு.
அட சொல்லுங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தான் உங்களை கேக்குறேன்.
சொன்னா மட்டும் அப்படியே அறுத்து தள்ளிடுவா. எதையாவது போய் சம, உயிரை போட்டு வாங்காத போ.
உங்களை எல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு வந்து கேக்குறேன்ல, என்னை சொல்லணுமாக்கு முதல்ல. நான் போய் முப்பாத்தாலேயே கேட்கலாம். அப்புறம் காசு புடிச்சுக்கிட்டே இருக்காங்க என்னமோ புலம்பிட்டு இருந்தீங்களே, என்னது? எது காசு புடிக்கிறாங்க?
இதெல்லாம் தெளிவா கேக்குமே இவளுக்கு. காசுன்னு சொன்னா போதும், எங்க இருந்தனாலும் இவளுக்கு காது கெட்டுருது.
அட உங்கள்ட்ட என்ன?
இங்க பாரு, நொய்யு நொய்யின்னு பேசுறதை விட்டுட்டே ஆக வேண்டிய வேலையை போய் பாரு.
ஆ, எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? காசே புடிச்சாங்கன்னு கேட்டேன், பதில் சொல்லுங்க.
ஹலோ டோன் வச்சிருக்கேன், அதனால புடிச்சிருக்காங்க. இப்ப என்ன அதுக்கு?
என்னது ஹலோ டூனா? யார் அது ஹலோ டூனே?
ஏ லூசு, ஆரம்பிச்சிடாத. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. நான் போய் என்ற வேலையை பாக்குறேன். சும்மா நொய் நொயின்னு கேள்வி கேட்டுட்டு இருப்பான்.
என்ன கொழுப்பு இருந்தா எங்கிட்டயே ஹலோ டூன் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு போறாரு இவரா. என் புருஷனை நம்பி நான் ஏமாந்து நின்னேன். ஊரெல்லாம் தேடினாலும் உன்னை போல யாரும் இல்லைன்னு நினைச்சேனே. கரகம் பிடிச்ச நேரம் வந்து என்னைய நீ ஏமாத்திட்டியே. மகாராஜனா உன்னை நான் பார்த்துக்கிட்டனே, இப்படி மானங்கெட்டு போய் நிக்கிறியே. ஏக்கா குஷ்பகா, எதுக்கு இப்படி அழுதுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? குஷ்பகா முப்பாத்தா முப்பாத்தா, என்ன இவன் ஏமாத்திட்டா முப்பாத்தா. ஏக்கா என்னக்கா ஆச்சு? என்ன ஏன் இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க. என்ன தடி சொல்லுவ இவன் பண்ணுன எச்சத்தனத்தை? என்னக்கா சொல்லிட்டு அழுங்க. ஏன் என்ற புருஷன் அவனையே வச்சிருக்கானாண்டி, அத வேற என்கிட்ட சொல்லிட்டு போறாண்டி. அண்ணனா அண்ணனா இப்படி பண்ணாரு? என்னக்கா இப்படி சொல்றீங்க? முப்பாத்தா என்னால இருக்க முடியலையேடி. இத கேட்டு இன்னும் நான் உயிரோட இருக்கணுமா? யம தர்மராஜா என்ன வந்து கூட்டிட்டு போய. ஐயோ குஷ்பகா, நீங்க வேற எதுக்கு இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் இருங்க, என்ன ஏதுன்னு என் புருஷனை வச்சு கேட்க சொல்லுவோம். நீங்க என்ன யாரும் இல்லாத அனாதையா? நான் கேக்குறேன் இருங்க. மாமா மாமா இங்க ஒரு நிமிஷம் சீக்கிரமா வாங்க.
ஏய், எதுக்கு இந்த கத்து கத்துற? குஷ்பாக்கா, எதுக்கு இந்த அலற அலறிட்டு இருக்கிறீங்க? என்னாச்சு? என்ன நடந்துச்சு? ஊர்ல யாருக்கும் உடம்பு சரியில்லையா என்ன?
நான் என்னத்த சொல்றது, என்னத்த சொல்றது?
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் முப்பாத்தாக்கிட்டே கேட்டுக்கிறேன். என்னாச்சுடி, புது பஞ்சாயத்து எதுவும் உருவாகிருச்சா என்ன?
மாமா காது கொஞ்சம் கொண்டாங்க. குமாரண்ண யாரையோ வச்சிட்டு இருக்கிறாராமா, அது குஷ்பா காட்டியே சொல்லியிருக்கிறாரு. அந்த அக்கா அதனால தான் இந்த அழு அழுகுது. ஏங்க இப்படி பண்ணுறாரு? உங்களுக்கு விஷயம் தெரியாமையா இருக்கும். என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க என்கிட்டயாவது.
ஐயோ நீ வேற, அந்த அண்ணன்ல ஏறு எடுத்து யாரையும் பார்க்க மாட்டாரு. குஷ்பகாக்கெல்லாம் அப்படி பயப்படுவாரு. அந்த அண்ணனாவது யாரையாவது வைக்கிறதாவது. நீ வேற ஏண்டி முப்பாத்தா, அது எனக்கு தெரியாம யாராவது இருக்குமா?
என்னதான் குசு குசு பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஏன் தம்பி, உங்களுக்கு தெரியாம ஏதாவது இருக்குமா? இப்படி பண்ணிட்டாரு உங்க அண்ணன், என்ன ஏதுன்னு கேக்குறீங்களா இல்லையா?
ஐயோ அக்கா, அண்ணன்லாம் அப்படி பட்டவராக்கா? நீங்க வேற ஏக்கா இப்படி புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க? யாரு சொல்றதையும் நம்பாதீங்க. அண்ணன் மேல போறான் புடிச்சிட்டு யாராவது எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
சொன்னதே உங்க அண்ணன் தான்.
என்னதோ அண்ணனா? எனக்கா சொல்றீங்க?
ஆமா தம்பி, சொன்னதே உங்க அண்ணன் தான். ஏன் தான் அவர் இப்படி பண்றாருன்னு தெரியல. அந்த சக்கரத்தி வீடு எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க, அவளை போய் நாலு செருப்புல போட்டுட்டு வரேன்.
என்னது அண்ணனே சொல்லிட்டாரா? அப்போ நீங்க கொடுமைப்படுத்துறது தாங்க முடியாம அண்ணன் ஏதாவது சைடுல செட்டப் பண்ணிட்டாரோ? அண்ணன் நல்லா எஸ்கேப் ஆயிட்ட போல. அப்படியே எனக்கும்
பிஞ்சு போயிருமாக்கும்.
இல்ல ஒண்ணும் இல்ல. நீ எதுக்கு இப்ப கொந்தளிக்கிற?
அக்கா, இவங்க எல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க. மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டணுமாக்கும்.
ஏ என்னடி நீ இவங்க அவங்கங்கிற? அண்ணன் பண்ணிட்டு போயிருக்கிறாரு, அதுக்கு எல்லாத்தையும் நீ கம்ப்ளைண்ட் கொடுப்பியா?
உங்க அண்ணன் தப்பு பண்ணதுக்கு உங்க அண்ணனுக்கு கொடுக்கணும், நீங்களே தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எம்மா தாயே, நீ கொடுத்தாலும் கொடுப்ப. நான் போய் குமாரண்ணனை பிடிச்சி இழுத்துட்டு வரேன், அப்புறம் பேசிக்கலாம்.
இங்க வாங்க தம்பி, உங்க குமாரன் எல்லாம் வேண்டாம். அந்த சக்கரத்தி வீடு எங்க இருக்குதுன்னு பாருங்க. அவளை போய் உண்டியல் பண்ணிட்டு வரேன்.
சரிங்கக்கா, நான் போய் என்ன எதுன்னு பார்த்துட்டு வரேன்.
என்ன பஞ்சு, பொண்டாட்டியோட டீ கடைக்கு வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
அண்ணா, ஆனாலும் உன்னோட குசும்புக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. நீ பண்ணி வச்ச வேலைக்கு இந்த ஏரியா விட்டே காலி பண்ணி போயிருப்பேன்னு நினைச்சேன். இன்னும் நீ டீ கடையில தான் உட்காந்துட்டு இருக்கிறியா?
யோ, நான் என்னையா பண்ணேன்? நானே வீட்ல இருந்து இப்பதான் வந்து டீ குடிக்க உட்காந்துட்டு இருக்கிறேன். நீ என்னம்மா பெருசா பேசிட்டு இருக்கிற?
அண்ணா, பண்றதெல்லாம் பண்ணிருக்கிறீங்க. கூடவே இருந்த தம்பிக்கு இதை பத்திலாம் ஒண்ணுமே சொல்லல பாத்தீங்களா?
ரொம்ப முக்கியம். இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணுமாக்கும் எல்லாத்தையும்.
முப்பாத்தா, நீ கொஞ்ச நேரம் இருடி, நான் பேசிக்கிறேன்.
யோ, என்னையாச்சு? உங்க புருஷன் முன்னாடி சண்டையா டீ கடை வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமா, எங்க புருஷன் முன்னாடி சண்டையா டீ கடை வரைக்கும் கொண்டு வந்தோம். நீங்க காலனி பூரா நாறிட்டு இருக்கீங்க.
ஒன்று ஒன்னாட்டி ஓண்ட மட்டும் தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருப்பா, இப்ப என்கிட்டயும் பேசுறா.
குமாரண்ணா, வாய் உங்களுக்கு ரொம்ப நீண்டிட்டு இருக்குது.
ஏம்மா தாயே, நீ தயவு செய்து உன்ற புருஷனை கூட்டிட்டு வீட்டுக்கு போறியா? இங்க நின்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன்னா உன்ற புருஷன் மாதிரி பொறுமையெல்லாம் எனக்கு கிடையாது.
ஆமா ஆமா, பொறுமையா இருந்தா தான் குடும்பத்தை வச்சு ஒழுங்கா ஓட்டி இருப்பீங்களே.
யோ, என்னையா பேசிட்டு இருக்கா உன்ற பொண்டாட்டி? ஐயோ, என் தலை வலிக்குதுன்னா டீ குடிக்க வந்த. இந்த டீயும் குடிக்கூடாம பண்ணிடுவீங்க போல ரெண்டு பேரும்.
அண்ணா, நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே.
யோ, டீ குடிக்க வந்தது தப்பாயா?
என்ன புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க? சின்ன வீடா வச்சிருக்கிறீங்களாமா?
யோ, ஒரு வீடு வாங்குறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளுது, இது இன்னொரு வீடா? ஏயா நீ வேற கடுப்பு கிளப்பிட்டு.
ஆமா ஆமா ஆமா, இவர் பெரிய பணக்காரரு. இவர் நினைச்சாருன்னா அஞ்சாறு சின்ன வீடு கூட வச்சுக்குவாரு.
அஞ்சாறு என்ன, பத்து சின்ன வீடு கூட வாங்குவேன். யோ, உன்னோட பொண்டாட்டிக்கு என்னையா ஆச்சு?
ஆமா ஆமா, ஒரு சின்ன வீடா வச்சிருந்தா பரவாயில்ல, அப்ப ஏகப்பட்ட சின்ன வீடு இருக்கும் போலங்க. விசாரிங்க.
முப்பாத்தா நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறியா?
யோ, நான் ஒரு வீடு வச்சுக்குவேன், ஒன்பது வீடு வச்சுக்குவேன். அதை பத்தி உன் பொண்டாட்டிக்கு என்னையா கவலை?
ஒரு சின்ன வீடு இல்ல, ஒன்பது சின்ன வீடு வேணாலும் வச்சுக்கோங்க, அது உங்க திறமை.
திறமையா? ஏங்க நீங்க என்னங்க பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு திறமையா? இதெல்லாம் சரியான எச்ச புத்தி.
எச்ச புத்தியா? யோ, வீடு வாங்குறது எச்ச புத்தி லிஸ்ட்ல வந்துச்சா இப்போ?
அண்ணா என்னன்னா நீங்க புரிஞ்சுக்காம நான் சிங்கிலே போயிட்டு இருக்கிறீங்க.
யோ, பொண்டாட்டி புருஷன் தான் நான் சிங்க்லயே போயிட்டு இருக்கீங்க. சொல்ல வந்தது தெளிவா சொல்லுங்க, தலை வலிக்குது.
நீங்க யாரையோ வச்சிட்டு இருக்கீங்களாமா?
வச்சிட்டு இருக்கிறேனா? யார வச்சிட்டு இருக்கிறேன்?
ஆமா, ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள அப்படியே முழிக்கிற முழிய பாரு.
யோ, என்னையா சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அண்ணா நீங்க குஷ்பா கட்டை யாரையோ வச்சிருக்கேன்னு சொன்னீங்களாமா? அந்த அக்கா அழுது ஊரை கூட்டிட்டு இருக்குண்ணே.
என்னது வச்சுக்கிட்டு இருக்கிறேனா? நான் எப்ப அவகிட்ட வச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன்?
நீங்க தள்ளுங்க தம்பி அந்த பக்கம். யோ, நீ தான் ஏன் சொல்லிட்டு வந்த யாரையோ வச்சிருக்கிறேன்னு, இப்ப இல்லவே இல்லங்கற.
ஏ, உன்னை கட்டிட்டு உதவாங்க முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்டி. நான் போய் அவளடி வச்சுட்டு இருக்கிறேன். பைத்தியங்கத்தையும் முடிச்சிச்சா உனக்கு?
அட பாவி மனுஷா, இப்ப பொய் வேற நீ பேச ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல, நீ தெளிவா சொல்லு, நான் எப்ப எவ்வளவு எங்க வச்சிட்டு இருக்கேன்னு உன்கிட்ட சொன்னேன்?
யோ, நீ தானே சொன்ன ஹலோ டூனி அவளையே வச்சிருக்கேன்னு.
ஹலோ டூனா?
ஆமா muppatha வீட்டுக்காரு, இவரு ஹலோ டூனி அவளையே வச்சிருக்காரா? ஐயோ, எனக்கு சொல்லும் போதே வாயெல்லாம் கூசுது.
அண்ணா ஹலோ டூனையா வச்சிருக்கீங்க? ச்சே, நான் கூட உங்களை என்னவோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். நானும் தான் வச்சிருக்கிறேன்.
என்னது, நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆமாண்டி முப்பாத்தா, இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? யோ, உன்னையெல்லாம் உயிரோடயே விடக்கூடாதியா. ஒரே பொண்ணு எத்தனை பேரையா வச்சிட்டு இருக்கீங்க உங்களை எல்லாம்.
ஏ முப்பாத்தா லூசு, ஹலோ டூனுங்கிறது போன்ல வரக்கூடிய ஒரு பாட்டு, அதை தான் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு அந்த அண்ணன். இது தெரியா நீங்க படுத்துற பாடு இருக்கே எப்பா சாமிங்களா.
என்னது, ஹலோ டூனு போன்ல வைக்கக்கூடிய பாட்டா? என்னங்க சொல்றாரு, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியலன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதாண்டி வெண்ணம் அவளே. வெளியே உட்காந்து என்னமோ ஒப்பாரி வச்சிருக்கிற நீ.
அப்ப ஹலோ டூனு பொம்பளை இல்லையா?
கருமம் கன்றாவி, உங்களை எல்லாம் வீட்டுல வச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்கமே, எங்களை முத சொல்லணும்.
மாமா என்ன சொல்றீங்க?
ஆ நொன்ன சொல்றாங்க. ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு முப்பாத்தா வீட்டுக்கு. வர்ற கோவத்துக்கு என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாதாக்கும்.
ஒரு போன்ல ஹலோ தானே வச்சிருக்கேன். நான் என்னமோ முக்கு வீட்டுல எவ்வளவு வச்சிருக்கிற மாதிரி எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிட்ட நீ?
உங்களெல்லாம் கட்டி மேய்க்கிறதே பெரிய விஷயம், இதுல சின்ன வீடு வேற. ஏண்டி வயிற்றுல கிளப்பிட்டு இருக்கிற? மரியாதையா அந்த அக்காவை கூட்டிட்டு ஓடி போயிரு.
மாமா ரொம்ப சாரி மாமா, நான் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன்.
டென்ஷனா? உங்களுக்கு எல்லாம் டென்ஷன் வரக்கூடாதுமா. உங்களை வச்சு மேய்க்கிற பத்தியா, எங்களுக்கு தான் டென்ஷன் வரணும்.
சாரிண்ணா, இவளுங்க பேச்ச கேட்டுட்டு தேவையில்லாம உங்களை வேற சந்தேகப்பட்டுட்டேன். அப்பவும் நினைச்சேன் இந்த அண்ணன் அதுக்கெல்லாம் லாய்க்கு பட்டு வரமாட்டாரேன்னு. எங்க சொன்னா இவன் கேட்கவே மாட்டேன்ட்டான்.
யோ, என்னையா சந்திர சிந்து பாடுற? அதுக்கெல்லாம் நான் லைக் பண்ணிட்டு வரமாட்டேனா?
ஏக்கா வந்திருக்கா, ஓடிடலாம். இல்லைன்னா தேவையில்லாம இங்க நின்று பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க. வந்துரு, நம்ம பண்ண தப்புக்கு நம்ம பேசாம வீட்டுக்கு போறது நல்லது.
இந்த முப்பாத்தால ஆ எங்க காணோம்?
அவங்க பண்ண தப்புக்கு இங்க நின்னா தேவையெல்லாம் திட்டுழுகுன்னு ஓடியே போயிட்டாங்க.
ஏன்னா கொஞ்ச நேரத்துல எனக்கே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு பண்ணிட்டாங்கண்ணே.
யோ, நம்ம பேசாம ஒரு சின்ன வீட்டுக்கு பிளான் பண்ண எப்படி இருக்குயா?
உயிரோட நம்மள சமாதி கட்டிடுவாளுங்க. பேசாம வாய வச்சுட்டு இருங்கண்ணே.
அதுவும் கரெக்டு தான்யா.